ஐயா, உங்கள் கடைகள்லாம் என்ன வருமானம்?
அற்புதமாக ரெண்டாயிரத்தி மூணுல சில்லறை விற்பனை டாஸ்மார்க் துவங்கியதிலிருந்து ஒரே வளர்ச்சி தான். கிராப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் மாறி மாறி ஆட்சிக்கு அவர்கள் அமர்ந்தாலும் இன்னைக்கு மதுப்பிரியருடைய வளர்ச்சி அபார வளர்ச்சியில இருந்து இன்னைக்கு ஆயிரம் கோடி. ஆனால் கணக்கு அமிச்சது கம்மியெல்லாம் ஆகலைங்க, எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி எண்ணூறு கோடி தாங்க.
கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆ,
இது வந்து மதியம் பன்னிரெண்டு மணியில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும்.
அப்போ இன்னைக்கு வரைக்கும் கணக்கு போட்டால் ஆயிரம் கோடி வந்துட்டு இருக்கோன்றீங்க.
ஆஹா, அன்னைக்கேங்க நான் சொல்றேன், நல்லா கவனிக்கணும். மதியம் பன்னிரெண்டு மணியில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் தான். அதுல எழுநூத்தி எண்பது கோடி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி வந்திருக்கு அப்படின்னா இந்த அரசு நிர்ணயித்த நேரத்தை தாண்டி தமிழ்நாடு முழுவதும் அந்த மூணு நாள்ல பத்து ரூபா பத்து ரூபா சேர்த்தா ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு போயிருக்கும்.
அந் அந்த பத்து ரூபாலாம் சேர்க்காம சொல்கிறீங்களா, சேர்த்து சொல்கிறீங்களா? ஆ,
இந்த ஆயிரம் கோடி என்பது இலக்கை நீங்கள் நல்லா பாருங்க. நான் தீபாவளிக்கு முன்பாகவே எங்களை மது குடிகாரர்கள் என்று சொல்லக்கூடாது, டாஸ்மார்க் பயனாளிகள் என்று தான் எங்களை சொல்லணுங்கிற இதை சொல்லியிருந்தேன். அதுக்கும் அவங்க செவி சாய்க்கவில்லை. பன்னிரெண்டு மணியிலிருந்து ஐயா முத்துசாமி அவருடைய இலாக்கால அவர்கள் நிர்ணயித்த நேரம், அரசு நிர்ணயித்த நேரம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் எழுநூத்தி ஐம்பத்தொன்பது கோடி. அதை தாண்டி அவர்கள் ஐயா முத்துசாமிக்கு பார்வைக்கு கண்ணிலே படாமல் பார்களிலும் திருட்டுத்தனமாக ஓட்டியதை நீங்கள் கணக்கெடுத்தால் ஆயிரம் கோடி நிச்சயமாக இருக்கும். ஆகவே மதுரை மண்ணு வந்து தொடர்ச்சியாக ம தமிழ் வளர்த்த ம மதுரை மண்ணு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து முதலிடத்திலே இருந்து வருகிறது. அடுத்து இப்போ இப்போ ரெண்டாவது இடத்திற்கு சென்னை வந்திருக்கின்றது.
உங்கள் சங்க நிர்வாகிகள் எதுவும் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலையா? ஏதோ பாட்டிலுக்கும் பத்து ரூபா வாங்கிக்கிறாங்களா, எக்ஸ்ட்ராவும் பத்து ரூபா வாங்கிட்டு.
எல்லாம் எங்க இது இது எல்லாமே கொதித்து போயிருக்கிறார்கள். இவங்க அரசியல்ல வந்து தாவாக்காவா திமுகவா அதிமுக என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் ஆயிரம் கோடி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடிக்கு குடித்திருந்தாலும் பாரிலே அரசியல் அரசியல் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும்.
இல்லை, இப்போ அந்த பத்து ரூபா மேட்டர் என்ன, பாட்டில் கொடுத்தா பத்து ரூபா ரிட்டர்ன் தரமாட்டேன்றாங்களாமே.
எங்க ஏங்க ஆறு அறிவா இருக்கிறவன் ஆப்ப போய் வாங்கிட்டு அங்க பார்ல உட்காந்துட்டான்னா அங்கதான் மட்டையாயிருவாரு. இவரை இவரை போய் எங்க திரும்ப கொடுக்க முடியும்? அந்த அதாவது இந்த கேப் மாதிரி மொள்ள மாதிரித்தனத்தை, அதாவது பாட்டுக்கு மேல பத்து ரூபா டாஸ்மார்க்கில் உள்ள ஊழியர் வாங்குறது, அந்த காலி பாட்டில் எம்ஆர்பி விலைக்கு உள்ளேயே அந்த காலி பாட்டினுடைய விலையும் அடங்குது. அதற்கும் ஒரு பத்து ரூபாய்க்கு டெபாசிட் மாதிரி வாங்கிட்டு அதுலேயும் ஒரு ஊழல் பண்ணக்கூடிய நிலைமை எல்லாம் டாஸ்மார்க் மதுப்பிரிய தெளிவாக இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே சரியான பாடத்தை டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் தான் இந்த இவர்களுடைய அரசியல் ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.